ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வெண்பாவை பொறுத்தளவுக்கு அம்மா வேணும், அப்பா சீட் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்றதுல ரொம்ப வெண்பா பாப்பா ரொம்ப சேடாக தான் இருக்காங்க. இந்த வாய்ப்பை நம்ம எப்படியாவது பயன்படுத்திக்கணும் அப்படின்ட்டு வித்யா வந்து தன்னோட ஆட்டத்தை வெண்பா பாப்பா கிட்ட மூலியமாக அதை ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ வெண்பா பாப்பா எதை கேட்டாலும் விஜய் செஞ்சே ஆகணும். அவரால் அந்த அம்மா கேட்டதை மட்டும்தான் அப்படியே தயங்கிட்டு இருக்காரு. ஸோ அதையும் வெண்பா பிடிக்கிற பிடிவாதத்தில் அவரால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிலையில தான் இருக்கார். ஒரு சைடு வந்து நம்ம ஹீரோயினு கூட வம்பிழுத்து பிரச்சனை உண்டாகி போச்சு. அதே மாதிரி ஹீரோயினுக்கு இன்னும் பிரச்சனை முடிஞ்ச பாடு இல்லை. ஸோ ரெண்டு பேருக்குமே அவங்கவுங்களுக்கான தேவைகள் இவங்க ரெண்டு பேரை நோக்கி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் வெண்பா அவங்க அப்பா கிட்ட, இங்கே பாருங்கள், எனக்கு வந்து அம்மா வேணும், எனக்கு நான் புது அம்மாவை கூட்டிகிட்டு வாங்க, 2 மாதம் அவங்க இருக்கட்டும். ஸோ எதை விஜய் பாலை போட்டாரோ அந்த பாலையே பாப்பா திருப்பி போடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ 2 மாதத்தில் அவங்க எனக்கு பிடிக்கலைன்னா அதுக்கப்புறம் நான் அம்மாவே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ஸ்ட்ராங்காக சொல்லிருச்சு. இது என்னடா இப்படி ஒரு டெஸ்ட் அப்படின்னு தான் விஜய் நினைப்பார். ஸோ இந்த நிலையில் விஜய் போய் கூட்டிகிட்டு வரத்துக்கு பாப்பா காலையில் அலாரம் வச்சு எந்திரிக்கிறது என்ன, அப்பாவை எழுப்புறது, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாங்கன்றது, ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி, ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, புது மம்மி வந்து சீக்கிரம் வரணும் அப்படின்றதுல பாப்பா தெளிவாக இருக்காங்க. ஸோ எந்த நிலையில் கூட்டிகிட்டு வரதுக்காக அவங்க அம்மாவும் விஜயும் போயிருக்காங்க. அந்த இடத்துல இனி இங்கே இருந்தால் செட் ஆகாது, நான் போய் என் ஃபேமிலிக்கு என்னால் முடிஞ்சது பண்ணுறேன், அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற டைமிங்கில் தான் இவங்க வராங்க. வந்துட்டு விஜய் ஓகே சொல்லிட்டான், நீ தாராளமாக வந்து அம்மாவாக நீ நடிக்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தன்னை பணத்தை கொடுத்து அசிங்கப்படுத்துறது இந்த விஷயம் எதுவுமே வந்து நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால் நான் வரணும்னா சில கண்டிஷன் இருக்குது, அது ஓகேனா நான் வரேன் அப்படின்ற ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்தது அங்கே இருக்க விஜயும் சரி வித்யாவும் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன கண்டிஷன் நம்ம ஹீரோயின் போட போகிறாங்க அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.